நிழல் பிரிவதில்லை தன் உடலை விட்டு, அது அழிவதில்லை கால் அடிகள் பற்றி.
நிழல் பிரிவதில்லை தன் உடலை விட்டு, அது அழிவதில்லை காலடிகள் பற்றி.
நிழல் பிரிவதில்லை தன் உடலை விட்டு, அது அழிவதில்லை கால் அடிகள் பற்றி. உள்ளோடு போகட்டும் திரும்பி விடு, உள்ளோடு போகட்டும் திரும்பி விடு, இதயத்தை நீ வழி
ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே.
அந்த இருட்டுக்கு பார்க்கின்ற வீடு இருக்கும், எந்த சுவருக்கு மேல் காதிருக்கும். அந்த இருட்டுக்கு பார்க்கின்ற வீடு இருக்கும், எந்த சுவருக்கு மேல் காதிருக்கும். சொல்லாமல் கொள்ளாமல் காத்திருக்கும்,
கொல்லாமல் கொல்லாமல் காத்திருக்கும்.
சொல்லாமல் கொள்ளாமல் காத்திருக்கும். தக்க சமயம் நடக்கும் எடுத்துரைக்கும்.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே.
பொது நீதிக்கு நேர்மைக்கு பயந்து விடு, நல்ல அன்புக்கு
பொது நீதிக்கு நேர்மைக்கு பயந்து விடு, நல்ல அன்புக்கு பண்புக்கு வளைந்து கொடு.
பொது நீதிக்கு நேர்மைக்கு பயந்து விடு, நல்ல அன்புக்கு வளைந்து கொடு. நீ நடமாடும் பாதையில் கவனம் வைத்தார்,
நீ நடமாடும் பாதையில் கவனம் வைத்தாய்,
நீ நடமாடும் பாதையில் கவனம் வைத்தார்.
இங்கு நடப்பது நலமாய் முடிந்துவிடும். ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே.
நானோ ராணுவத்திற்கு சென்று ராணுவத்திலே பணிபுரிந்ததால் எனக்கோ இரண்டு மாத காலம் விடுமுறை அளித்திருக்கின்றார்கள். ஆதலால் இந்த விடுமுறை காலத்தில் அண்ணனையும் என் காதலையும் பார்க்க வேண்டும் என்பதற்காக ஓடோடி வந்திருக்கிறேன். சீக்கிரமாக சென்று அமுதாவை பார்த்து சந்தோஷமாக பேசிவிட்டு பிறகு சென்று அண்ணனை பார்க்கலாம். அமுதா, என்ன இது ஆச்சரியம்! அமுதாவை பார்க்க வேண்டும் என்று ஓடோடி வந்தேன். ஆனால் கதவை தாளிட்டு பூட்டி பூட்டு போட்டு பூட்டி விட்டு சென்றிருக்கின்றாளே, எங்கு சென்றிருப்பா? ஒன்றுமே தெரியவில்லை. ஆமா, அமுதாவை
மூணு நாள் சூடு பூத்துக்குது.
பூட்டிக்கிறா
ஆமா, போன இடம் தெரியல.
தெரியவில்லையா? அவள் இதயம் அழைக்கின்றது,
அவள் நிறைய படைக்கின்றது, நெஞ்சில் அனல் காட்டி அடிக்கின்றது.
அவள் இதயம் அழைக்கின்றது, நெஞ்சில் காட்டி அடிக்கின்றது. நான் பழகி வந்த ஒரு நாளிலே,
நான் பழகி வந்த ஒரு நாளிலே
நான் பழகி வந்த ஒரு நாளிலே
ஆச புயல் மழை வீசுகின்றது, பாச புயல் மழை வீசுகின்றது, அவள் இதயம் அழைக்கின்றது, நெஞ்சில் அனல் காட்டி அடிக்கின்றது.
நினைத்து பார்க்க நேரமில்லையோ, என் நினைவு உன்னை தூண்டவில்லையோ.
நினைத்து பார்க்க நேரமில்லையோ, எந்த நினைவு உன்னை தூண்டவில்லையோ.
நினைத்து பார்க்க நேரமில்லையோ, என் நினைவு உன்னை தூண்டவில்லையோ. காதல் தெய்வீக ராகம் என்ன,
காதல் தெய்வீக ராகவம் என்ன,
காதல் தெய்வீக ராகம் என்ன, நான் கவி பாடும் நேரம், காதல் கவி பாடும் நேரம் என்ன.
அவள் இதயம் அழைக்கின்றது, நெஞ்சில் அனல் காட்டி அடிக்கின்றது.
என் ஜீவன் போனதென்ன, அவள் என பிரிந்த மாயம் என்ன.
என் ஜீவன் போனதென்ன, அவள் என பிரிந்த மாயம் என்ன. அமுதா
என் ஜீவன் போனதென்ன, அவள் என பிரிந்த மாயம் என்ன. விதி செய்த சதிதான் என்ன,
விதி செய்த சரிதான் என்ன,
விதி செய்த சதிதான் என்ன. நான் வாழும் துன்பம், நான் வாழும் துன்பம்.
அவள் இதயம் அழைக்கின்றது, நெஞ்சில் அனல் காட்டி அடிக்கின்றது.
என்ன இது, எனக்காக காத்துக் கொண்டு இருப்பேன் என்று உரைத்து விட்டு சென்றவள் இங்கு காணப்படவில்லையே. அப்படி எங்குதான் சென்றிருப்பா? எங்கு சென்றிருக்கின்றாலோ ஒன்றுமே புரிந்து கொள்ளவில்லையே.
சரி சரிதான்.
நான் வரும் வரைக்கும் வழிமேல் விழி வைத்து எதிர்பார்ப்பேன் என்று உரைத்தவள் காணப்படவில்லை. சரி, மறுபடியும் வந்து பார்ப்போம். இருந்தாலும் சீக்கிரமாக சென்று அண்ணாவை பார்க்க வேண்டும். அண்ணா,
நாட்கள் பல கடந்து விட்டது. ராணுவத்திற்கு செல்லுடைய தம்பி எனக்கு கடிதமே எழுதவில்லையே. நேற்று நீண்ட நாட்கள் கடந்து விட்டது. ஏதோ கடுமையான பயிற்சியில் ஈடுபட்டிருப்பான், அதனால் தான் இந்த அண்ணனை மறந்திருப்பான் என்று நான் நினைக்கிறேன். சரி, வரட்டு பார்க்கலாம்.
அண்ணா
தம்பி, ஏ நான் நல்லா இருக்கேன்.
அண்ணா எப்படி அண்ணா இருக்கீங்க?
உன்னை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தேன், நீ வந்து விட்டாய்.
அப்படியா?
ஆமா, ராணுவத்துக்கு சென்றாயி, உனக்கு ஏதாவது கடுமையான பயிற்சி ஏதாவது?
இல்லை அண்ணா, நல்ல முறையில் தான் இருந்தேன். எனக்கு எந்த கஷ்டமும் கிடையாது.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
இப்போது இராணுவத்தில் இரண்டு மாத காலங்கள் விடுமுறை அளித்திருக்கின்றார்கள்.
அப்படியா?
இந்த விடுமுறை காலத்தில் தங்களை பார்த்து விட்டு செல்லலாம் என்பதற்காக ஓடோடி வந்தேன் அண்ணா.
ரொம்ப சந்தோஷம்டா.
அண்ணா ஆமா அண்ணா, நான் கேள்விப்பட்டது உண்மைதானா?
கேள்விப்பட்டாயா?
ஆமா.
புரியவில்லையே, என்னவென்று?
புரியவில்லையா?
ஆமா,
தங்களுக்கு திருமணம் முடிந்து விட்டதாமே.
எனக்கு திருமணம் நடந்தது உனக்கு தெரிந்து விட்டதா?
ஆமா.
எப்படி தெரியும்?
எப்படி தெரியுமா? வரும்பொழுது நாட்டு மக்கள் அனைவரும் பேசிக் கொண்டிருந்தார்கள் அண்ணா.
அப்படியா? அறியாமல் செய்த தவறு, அவசர கல்யாணம். இந்த அண்ணனுக்கு திருமணம் நடந்தது உனக்கு சந்தோஷம் தானே?
அண்ணா, தாங்கள் எப்போது திருமணம் செய்து கொள்வீர், அந்த திருமண காட்சியை கண்ணார காண வேண்டும் என்று முதலில் காத்து கொண்டிருந்தோம் நான் தான். எப்படியோ ஒன்று தங்களுக்கு திருமணம் முடிந்து விட்டது. இப்பொழுது அண்ணா எனக்கு சந்தோஷமா இருக்கு.
ஆ, சந்தோஷம் இருந்தாலும் ராணுவத்தில் இருந்து இப்போதான் வந்திருக்கிறாய், உனக்கு ஓய்வு தேவை. வாடா இப்படி. பெண்ணே,
என்னங்க அத்தா?
பெண்ணே, என்னுடைய தம்பி வந்திருக்கிறான், குடிப்பதற்கு கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வா.
ஆகட்டும் அத்தா. ஏங்க
தம்பி, தம்பி, என்னடா நடந்தது?
அண்ணா, நடந்தது நன்றாகவே நடந்து முடிந்து விட்டது அண்ணா.
நடந்து முடிந்து ஏ, என்னடா பேசுகிறாய்?
அண்ணா, பேசுவதற்கு என்ன இருக்கிறது?
எனக்கு ஒண்ணுமே புரியவில்லை.
எனக்கு அனைத்துமே நன்றாக புரிந்து விட்டது அண்ணா. அண்ணா, இப்பொழுது பாருங்க, இப்போது என்னால் பேசுவதற்கு என்னால் முடியவில்லை. ஆதலால் எனக்கோ மனநிலை சரியில்லை. சிறிது நேரம் கழித்து வந்து தங்களிடத்தில் பேசுகிறேன். நான் வரேன் அண்ணா.
தம்பி, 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 ராணுவத்திலிருந்து இப்போதான் வந்தார். என்னுடைய தம்பி வந்திருக்கிறான், குடிப்பதற்கு தண்ணீர் கொண்டு வா என்று அமுதாவை அழைத்தேன். அமுதா தண்ணீர் கொண்டு வந்தால் தம்பி தண்ணீரை வாங்கி உடனே கைத்தவறி கீழே விட்டு விட்டார். அமுதா திரும்பி பார்க்காமல் ஓடிவிட்டார். தம்பியை பார்த்து கேட்டேன், என்னடா நடந்தது என்று. அனைத்துமே நன்றாக நடந்து முடிந்து விட்டது என்று சொல்லுகிறார். என்னடா பேசுகிறாய் என்று கேட்டேன். பேசுவதற்கு என்ன இருக்கிறது என்று சொல்லுகிறார். எனக்கு